Good evening friends. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Karunya ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். பதினஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி பதினாலாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆயிருந்துச்சு. இது எட்டு ஆறு நாலு அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு, ஐநூற்றி ஒன்று அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எட்டு ஆறு நாலில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஆறு மட்டும் வரல, நாலு எட்டு பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு, நாலு நாலு எட்டு நாலு நாலு எட்டு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி ஒன்று அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதை பேஸ் பண்ணி வந்ததுனால இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் இந்த பிளேஸை பேஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்த நம்பர் ஏ போர்டில் கண்டிப்பாக நாலு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ட்ரா நம்பரில் வந்து நாலு இருக்குது, அதனால் ஏ போர்டில் நாலு கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஏ போர்டில் நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நாலு ரெண்டு ஆறு நாலு ரெண்டு நாலு நாலு ரெண்டு அஞ்சு அப்படின்னு கொடுத்தேன். நாலு ரெண்டு அப்படிங்கிறது சார்ட்டில் அப்படி தான் இருக்குது. இப்போ ஏ போர்டில் நாலு பாஸ் ஆகிருக்கு, டபுள்ஸ் நாற்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு, நாற்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறுக்கு பதிலாக நாலு பாஸ் ஆகிருக்கு, நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டு ஐநூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட், அதாவது சாரி நானூற்றி நாற்பத்தி எட்டு ரிசல்ட், நாலு நாலு எட்டு அப்படிங்கிறது ரிசல்ட்டு. ஸோ நாளைக்கு இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஐநூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரணும். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் ஐநூற்றி ஒன்று அப்படிங்கிறது இருக்குது. அதனால் நாற்பத்தி நாலு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு ஐம்பத்தி அஞ்சாக பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஐநூற்றி அஞ்சு, ஐநூற்றி ஒன்று ஆல்ரெடி பாஸ் ஆச்சு, ஐநூற்றி அஞ்சு பாஸ் ஆகணும். ஐநூற்றி அஞ்சு பாஸ் ஆக சான்ஸ் இருக்கலாம், இல்லை ஐநூற்றி ஐம்பது பாஸ் ஆகலாம், ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பாஸ் ஆகலாம். டபுள்ஸ் நாற்பத்தி நாலு வந்ததுனால ஐம்பத்தஞ்சு வரும் அப்படின்னா இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம். ட்ரா நம்பரில் ஃபஸ்ட் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா நாலு நாலை பேஸ் பண்ணி ஏ போர்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு, ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு இருக்குது. அதனால் நாளைக்கு ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள்.
ஆறு இருக்கனால ஆறு அப்படிங்கிற நம்பர். இன்றைக்கி நாலு இருந்ததுனால ஏ போர்டில் நாலு வந்துச்சு. நாளைக்கு ஆறு இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஆறை பேஸ் பண்ணி பாருங்கள். ஏ போர்டில் ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா ரெண்டு நாள் ட்ரா நம்பரில் ஃபஸ்ட் நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு. ஸோ நாளைக்கு மூணாவது நாள் கண்டிப்பாக ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம். இல்லை ஆறோட பவர் நம்பர்ஸ் பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். ரெண்டு நாள் பாஸ் ஆனவே மூணாவது நாள் பார்த்தோம் அப்படின்னா அதோட பவர் நம்பர்ஸ் பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். ஆறு வரணும், இல்லை அப்படின்னா ஆறோட பவர் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது டபுள் ஃபோர் எயிட் ஆப்போசிட்டில் என்ன நம்பர்ஸ் இருக்கோ அதான் ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. ஆல்போர்ட் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன் எயிட் அல்லது eight seven, five six or six five, five eight or eight five, three six or six three, seven five or five seven, eight six or six eight, five three or three five அப்படிங்கிற செவன் நம்பர்ஸ் வந்து ஆல்போர்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்ஸில் எனி ஒன் நம்பர்ஸ் உங்களோட கெஸிங்கில் வரும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் ஏ போர்டில் ஆறு வந்துச்சு அப்படின்னா ட்ரா நம்பரில் நாலு வந்தது மாதிரி நாளைக்கான ட்ரா நம்பர் ஆறு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி மூணு, அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். ஆறு அஞ்சு, ஆறு மூணு, ஆறு எட்டு அப்படிங்கிறது. அதனால் ஆல்போர்ட் நம்பர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சாய்ஸ் ஒரே ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் உங்களோட கெஸிங்கில் வருதான்னு பாருங்கள். எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் பாக்ஸில் டைரெக்டாக எயிட் நைன் ஃபைவ் கிடையாது, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் சார்ட்லேருந்து எடுத்திருக்கேன், வேற ஒரு சார்ட்லேருந்து எடுத்திருக்கேன். எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற ஃபுல் நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸிங்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னா இப்போ இந்த இதில் வந்து ஆறு அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் வரும் அப்படின்னா ஆறுங்கிறத பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்கோ அந்த நம்பர்ஸ் பாருங்கள். அது இல்லாமல் சில நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஒரு நம்பர்ஸ் மட்டும் பாக்ஸில் எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஏ போர்டில் ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி மூணு, அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. ஆறு அஞ்சு மூணு, ஆறு எட்டு மூணு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் ஆறு அஞ்சு மூணு அல்லது ஆறு எட்டு மூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு. இல்லை அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஆறு ஐம்பத்தி மூணுங்கிறது முப்பத்தி அஞ்சு, எண்பத்தி மூணுங்கிறது முப்பத்தி எட்டு.
ஆறு வரும் அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு இல்லை முப்பத்தி அஞ்சு, எண்பத்தி மூணு அல்லது முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ஆறை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ். அடுத்து ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இப்போ அதாவது எட்டு ஆறு நாலு ரிசல்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி ஒன்று ரிசல்ட்டு. நேற்றைய ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி ஒன்று. இப்போ ஐநூற்றி ஒன்று வந்துச்சு அப்படின்னா ஐம்பது வரணும், இல்லை ஐம்பத்தி ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அஞ்சு ஜீரோ அல்லது அஞ்சு ஒன்று இல்லை ஒன்று ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஐநூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஐநூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஐநூற்றி ஏழு, ஐநூற்றி பதிமூணு, நூற்றி ஐம்பத்தி ஆறு. இதில் எனி ஒன் நம்பர் பாக்ஸ், அதாவது ஏழ்நூற்றி அஞ்சு, ஐநூற்றி ஏழு, இதில் பாக்ஸ் தான் வேணால் ட்ரை பண்ணலாம். நம்பர்ஸ் கரெக்டாக நம்பர்ஸ் கொடுக்கல. ஐநூற்றி ஏழு இல்லை எழுநூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். ஐநூற்றி பதிமூணு இல்லை முந்நூற்றி பதினஞ்சு, நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இல்லை நூற்றி ஐம்பத்தாறு, அதாவது ஆறு அஞ்சு ஒன்று இல்லை அறுநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம் பாக்ஸில். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா அஞ்சு அப்படிங்கிற இருக்க நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் பாருங்கள். அது இல்லாமல் எட்டு டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு டபுள்ஸ் வந்திருக்கு. எட்டு டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டு நாலு எட்டு இல்லை எட்டு மூணு நாலு. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா எட்டு மூணு நாலு. ஏ போர்டில் எட்டு வந்துச்சுன்னா எட்டு மூணு நாலு. அஞ்சு சி போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டு வந்திருக்கு, சி போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு ஆறு இல்லை ஒன்று ஒன்று அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். அந்த மாதிரி சார்ட்டில் பாருங்கள். சார்ட்டில் இருக்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பாருங்கள். அடுத்து எட்டு வந்துச்சுன்னா எட்நூற்றி முப்பத்தி எட்டு, ஏழு வந்துச்சுன்னா எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி மூணு. எழுநூற்றி எண்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி மூணுங்கிறது எழுபத்தி அஞ்சு காமன் நம்பர். எட்டோட பவர் மூணு, எழுநூற்றி எண்பத்தஞ்சு இல்லை ஐநூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறது. அந்த நம்பர்ஸ் வந்து உங்களோட கெஸிங்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி எண்பத்தி நாலு வந்திருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது எண்பத்தி நாலு. நாளைக்கு எண்பத்தி அஞ்சாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பாக்ஸ் ட்ரை பண்ணலாம். உங்களோட கெஸிங்கில் வந்தால் மட்டும். இது கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இல்லை. சார்ட் பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. Okay friends, all the best. Thank you.